மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வார்த்தையை மீறும் மாதவிடாய் பெண்கள்.
ஊருக்கு சொல்றது மார்க்கம், ஊட்டுல பாருங்க தர்க்கம், தடமாறி தடுமாறும் தௌஹீத், அதுவே நடமாடும் தௌஹீத் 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 தௌஹீத்.
விளக்கு உரை ஹஸ்ரத் மௌலானா சைஃபுதீன் ரஷாதி அவர்கள்.
குரான் ஃபர்ஸ்ட் எழுத்து வடிவிலையா வந்துச்சு, ஒளி வடிவுல தானே வந்துச்சு. ஓ ஆமா இல்ல. சரி, நீ செல்லுல குரான் வச்சிருக்கிற மாதிரி தெரியுதே, அப்ப அதை மட்டும் ஏன் தொடுற? இல்ல போன்ல தானே இருக்கு, பிசிக்கலா நான் எதுவும் டச் பண்ணல. இல்ல என்னத்த பிசிக்கல் கெமிக்கல்னு பாடம் நடத்திக்கிட்டு இருக்க? மாதவிடாய் டைம்ல குரானை தொடக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல இல்ல. அப்புறம் என்ன, நான் உனக்கு ஒரு ஹதீஸ் சொல்லவா? ஆ சொல்லு. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எனக்கு மாதவிடாய் ஏற்பட்ட நிலையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மடி மீது சாய்ந்தவாறே குரான் ஓதுவாங்கன்னு சொல்றாங்க. ஓ, மாதவிடாய் ஏற்பட்டா குரானை தொடக்கூடாது தீட்டு அப்படின்னா நம்ம மார்க்கத்துல எல்லாம் எதுவும் சொல்லல, தொழுக கூடாதுன்னு மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். அதுவும் அந்த டைம்ல உங்களுக்கு சிரமமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கு.
மாதவிடாய் டைம்ல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது, அது அவங்களுக்கு உரிய ஒரு தடை. தாம்பத்தியம் நடத்தக்கூடாது. அதே நேரத்தில் மற்ற கணவன் மனைவி சேர்ந்து ஒரே படுக்கையில் படுப்பு அதெல்லாம் தப்பு கிடையாது. அவங்கள தொடுவது அதெல்லாம் தப்பு கிடையாது. குடும்ப வாழ்க்கையில மட்டும் ஈடுபடுவது மட்டும் தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அவங்க மாதவிடாய் நேரத்தில் தொழுவக்கூடாது. குர்ஆன் ஓதுவதை பொறுத்த வரைக்கும் மாதவிடாயா இருந்தாலும் சரி, குளிப்பு கடமையா இருந்தாலும் சரி, ஒழு இல்லாம இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நம்ம இருந்தாலும் குர்ஆனை தொடலாம், குர்ஆனை ஓதலாம். அதுக்கு மார்க்கத்தில் எந்த தடை அல்லாஹ் தானே தடுக்கணும். அல்லாஹ் எங்கேயாவது குர்ஆன்ல மாதவிடாய் நேரத்தில் குர்ஆனை ஓதாதீர்கள் சொல்லியிருக்கிறானா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதவிடாய் நேரத்தில் குர்ஆனை ஓதாதீங்க தொடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களா? அவங்களும் சொல்லல.
இது ஒரு பெரிய வழிகெடுப்பு நடக்குது சகோதரர்களே, பெரிய முறைகேடு. அல்லாஹு அக்பர், சாபக்கேடு அது. நல்லா விளங்கிக்கங்க. மாற்று கருத்து கொண்டிருந்தக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய மரியாதைக்குரிய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற ஹதீசுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக தடை விதிச்சிருக்கிறார். அந்த மாதவிடாய் காலத்தில் அசுத்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணோ அல்லது குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ குர்ஆனை தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக தடை விதிச்சிருக்கிறார். இது பெரிய கொடுமை பாருங்க. நபி தடை விதிச்சதை தாராளமா செய்யுங்க. என்னடா ஆதாரம்? குர்ஆன் ஓதுறதுக்கு தானே இருக்குது, பொம்பளையை மட்டும் அந்த நேரத்தில் ஓத வேணாம்னு சொல்றது நியாயம் இல்லையே. இது இறைவனால் கொடுக்கப்பட்ட இயற்கை அல்லவா? அந்த நேரத்தில் குர்ஆனை ஓதுவதை விட்டும் தடுப்பது அவர்கள் மீது செய்யக்கூடிய அநீதி அல்லவா? ஆடு நனையுதுண்டு ஓனாய் அழுத கதை இது.
உங்களுக்கு சமுதாயத்து மேல இவ்வளவு பெரிய அக்கறை. அட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்களே, லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷைஅம் மினல் குர்ஆன். ஹைதுடைய பெண்மணியும் குளிப்பு கடமையான ஆணும் பெண்ணும் அசுத்த நிலையில் குர்ஆனுடைய எந்த பகுதியையும் ஓதக்கூடாது. தெல்ல தெளிவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. நான் இது சம்பந்தமா ஒரு புத்தகமே போட்டேன், உங்கள்ட்ட இருந்துச்சோ என்னமோ தெரியல. ஏறத்தாழ 10-15 ஹதீசுகள் அடிப்படையா வச்சு தெளிவான பலமான ஆதாரங்களுடனே ஒரு நூலே எழுதியிருக்க சகோதரர்களே. ஒரு ஆதாரம் கூட கிடையாது கூடும்னு சொல்றதுக்கு. இத்தனை ஆதாரம் இருக்குது. அந்த அசுத்த நிலையில குர்ஆனை தொடக்கூடாது, குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொல்லி தெளிவான ஆதாரம் இருக்குது, பலமான ஆதாரம் இருக்குது. சஹாபாக்களுடைய காலம், நபிக்குடைய பின்னாலையும் சஹாபாக்கள் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் விட்டு விட்டு ஓதிக்க, அதென்ன உனக்கு அது இயற்கையால வந்ததுல, அந்த காலத்துல ஓத வேணாம்னு சொல்றது உன் மேல செய்யக்கூடிய அநீதியில. ஏன்டா மூதேவி, அப்ப அந்த காலத்துல தொழுவும் சொல்லு, மாதவிட காலத்துல தொழுவும் சொல்லப்பா, சொல்லிருவியா? ஏன் சொல்ல மாட்டேங்கிற? தொழுகைக்கு ஏன் தடை விதிக்கிற? குனிஞ்சு நிமிர்றதுனாலயா தடை? குர்ஆன் ஓதுறதுனால தானே தொழுகையும் தொழுகாதுங்கிறோம். அல்லது ருக்குல போய் சுபான ரப்பியல் உதயம்னு சொல்றது தடையா? சுஜூதுல போய் சுபான ரப்பியல் ஆலான்னு சொல்றது தடையா? அல்லது குனிறதுல தடையா? விழுகிறதுல தடையா? உட்கார்றதுல தடையா? நிக்கிறதுல தடையா? ஆனா தொழக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? குர்ஆன் ஓதப்படுது, குர்ஆன் ஓதக்கூடாதுங்கிறது தானே அதுல அர்த்தமே, அதுதானே. அந்த அடிப்படையில தானே அந்த அசுத்த நிலையில ஆணும் பெண்ணும் குர்ஆன் ஓதாத, குளிப்பு கடமையான ஜனாபத்துடைய நிலையில குளிப்பு கடமையான நிலையில இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும், மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணும் அசுத்த நிலையில் இருக்கும் சுத்தமாகும் வரை குர்ஆனை எந்த பொருளும் ஓதக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களே. எண்ணற்ற ஹதீஸ் அல்லப்பா. அப்துல்லாஹ் இப்னு ரவாஹான்ட்டு ஒரு சஹாபி, பிரபலமான கவிஞர். அந்த நிகழ்வு சொன்னா நல்லா இருக்குங்கிறக்கான்னு சொல்றேன் நான் சகோதரர்களே. இப்னு ரவாஹா ரொம்ப அழகான ஒரு பெரிய கவிஞர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து ஏராளமான கவி பாடியவர்கள். அவங்க வாழ்வுல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த காலத்துல அடிமை பெண்கள்னு ஒரு காலம் இருந்துச்சு. மார்க்கெட்ல ஆடு மாடு விற்கிறது மாதிரி பொம்பளையில விற்பாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. அதுக்கு பிறகு இஸ்லாத்துல அதை எல்லாம் சன்னஞ்சன்னமாக இதுக்கு உரிமையிடு, இதுக்கு உரிமையிடு, இதுக்கு உரிமையிடுன்னு உரிமையிட வச்சு அந்த சமாச்சாரத்தை முடிக்கப்பட்டது. அந்த காலத்துல அந்த அடிமை பெண்ணை விலைக்கு ஒருத்தர் வாங்கி இருக்கிறார், காசு கொடுத்து அடிமை பெண்ணை வாங்குறாருன்னா மனைவி மாதிரி அந்த பெண்ணுடனே கூடுவது மார்க்க சட்டப்படி கூடும்னு இருந்துச்சு. அடிமையுடனே உடல் உறவு கொள்றது கூடும் அடிமை பெண்ணுடனே.
இது சட்டம் இருந்துச்சு, குர்ஆனும் சொல்லுது. இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன். திருமணம் செய்திருக்கக்கூடிய பெண்களுடனும் கூடுவதும் தான் விலைக்கு வாங்கியிருக்கக்கூடிய அடிமை பெண்களுடனும் கூடுவதும் இது குறை அல்ல, கூடும் அப்படி குர்ஆனும் சொல்லியிருக்குது. இப்ப அந்த காலத்துல இந்த பழக்கம் இருந்துச்சு. ஆனா எந்த மனைவியும் தன்னுடைய கணவனை கூறு போட விரும்ப மாட்டாங்க. தான் மனைவியா இருக்கக்கூடியவங்களுக்கு அடிமை பெண்ணுக்கு மதிப்பு குறைவு, அவங்களுக்கு உரிமை கிடையாது. போடுறதை சாப்பிட்டுக்கிறணும், கொடுக்கிற வேலையை செஞ்சுக்கிறணும், இதுதான் அவங்களுக்கு பவர். மனைவி.
இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.